ஜூலை இருபத்தி ஏழு. ஜெயம் கொள்ள. ஏனெனில் வான மண்டலத்திலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. எபேசியர் ஆறு பனிரெண்டு. ஏறக்குறைய இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கல்வாரி சிலுவையில் சாத்தான் தோற்கடிக்கப்பட்டாலும் இன்னும் அவன் நித்திய அக்னியில் தள்ளப்படவில்லை. இன்னும் அவன் இந்த உலகத்திலே சுற்றி வந்து ஜனங்களை வஞ்சித்து ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறான். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்வதற்கு முன்பாக நமக்கு தமது அதிகாரத்தையும் வல்லமையையும் ஆளுகையையும் கொடுத்து, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். மார்க் பதினாறு பதினேழு பதினெட்டு. நாம் அநேக விதமான அசுத்த ஆவிகளை துரத்த வேண்டியிருக்கிறது. பொய்யின் ஆவிகள், பிரிவினை ஆவிகள், விபச்சார ஆவிகள் போன்ற பல ஆவிகளை நாம் முழங்காலிலே நின்று தேவ வல்லமையோடு யுத்தம் செய்து துரத்த வேண்டியது அவசியமாயிருக்கிறது. வாழ்க்கையில் எதிர்பாராத நோய்களும் போராட்டங்களும் சூழ்ந்து கொள்ளும் போது நாம் முழங்காலிலே நின்று இருளின் ஆதிக்கத்தை எதிர்த்து ஜெயிக்க வேண்டியதிருக்கிறது. தனிப்பட்ட ஜெபத்திலே உள்ள ஊக்கமான ஜெபம்தான் அந்தகார வல்லமையை மேற்கொள்ள உதவியாயிருக்கும். போதகர் பால் யாங்கிச்சு அவர்களுக்கு ஒரு முறை அவர் மேலேயே ஒரு வெறுப்பு ஏற்பட்டுவிட்டது. நான் ஊழியம் செய்து என்ன பிரயோஜனம், இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைப்பதினால் என்ன லாபம் என்று அவருடைய உள்ளத்தில் ஒரு பெரிய சோர்வு வந்தது. அதைத் தொடர்ந்து ஆலயத்தின் மேல் அவருக்கு வெறுப்பு, மூப்பர்கள் மேல் வெறுப்பு, விசுவாசிகளின் மேல் வெறுப்பு வந்து கொண்டே இருந்தது. அப்பொழுது ஜெபிக்க முடியாதபடி சரீரத்திலே வலியும் வேதனையும் களைப்பும் மேலிட்டது. சாத்தான் கொண்டு வந்த சோதனை என்பதை அவர் அறியாமல் களைப்பு நீங்க தூங்கி இளைப்பாற நினைத்தார். ஆனால் அவருடைய மனைவியோ, நீங்கள் குடும்ப ஜெபம் பண்ணாமல் தனி ஜெபம் செய்யாமல் இப்படி படுத்திருப்பது தவறு என்று சொல்லி அவரை ஜெபிப்பதற்கு அழைத்தார்கள். அவர் ஜெபிக்க ஜெபிக்க தேவனுடைய வல்லமை பலமாய் இறங்கியது. உடனே சாத்தான் ஜன்னல் கண்ணாடியை உடைத்துக் கொண்டு வெளியே ஓடுகிறதை அவர் கண்டார். தேவ பிள்ளைகளே, நீங்கள் சாத்தானை எதிர்த்து நிற்கவும் உங்களுக்கு வரும் சோர்வையும் போராட்டத்தையும் பிரச்சனைகளையும் மேற்கொள்ளவும் இந்த உலகத்திலே நீங்கள் வெற்றி உள்ளவர்களாய் வாழவும் உங்களுக்கு ஜெபம் தேவை. தனிப்பட்ட ஜெபமும் குடும்ப ஜெபமும் அத்தியாவசியமானவை என்பதை மறந்து போகாதிருங்கள். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். யோவான் பத்து பத்து.